நான்சென்ஸ்.
மறுபடியும் போன் அடிக்குதுன்னு.
அப்படி பேசி பழகு. ராஸ்கல்ஸ். Bad flow. Hello.
போற விஷயம் சக்சஸ் ஆயிருச்சு. இந்த ஒன்றை நான் வீட்டை காலி பண்ணிட்டு அடையாறுல உனக்கு ஒரு பங்களா வாங்கி தர்றேன். அதுக்கப்புறம் நான் ராஜா,
நான் ராணிங்களா?
மகாராணி. என்னடா
என்னங்க?
என்னம்மா?
ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நீங்க தான் எனக்கு புருஷனா வரணும்.
முயற்சி.
நான் யாரு?
என் பிள்ளைங்களுக்கு அப்பன்.
உனக்கு யாரு?
புருஷன்.
உங்க அப்பனுக்கு யாரு?
மட்டமான மருமகன்.
எது?
மூத்த மருமகன் என்ன
தெரியுதா? உன் பிள்ளைகளுக்கு அப்பன், உனக்கு புருஷன், உங்க அப்பனுக்கு மருமகன். இப்படி மூணு போஸ்டிங்க முழுசா வச்சுக்கிட்டு நாயா அலையிறேன். இத புதுசா ரைஸ் மில்லுக்கு பேர் வைக்கிறதுக்கு டிஸ்கஷன் நடத்துறீங்க. டிஸ்கஷன்.
அதுக்கு என்னப்பா?
என்ன போட்டு நான் அடப்பு தெரிச்சு போவோம். அடப்பு வெள்ளச்சாமிங்கிற என் பேரை வச்சா குறைஞ்சாடி போயிருவீங்க, குறைஞ்சா போயிருவீங்க.
என்னம்மா கீழே சத்தம்?
பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா. இப்படி எல்லாம் கேட்டா பயந்துருமா? உங்க அப்பன் பெரிய மீசை வச்சிருந்தா மதுரை வேற நினைப்பா.
மறுபடியும் அங்க என்னம்மா சத்தம்?
பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா. திரும்ப திரும்ப கூப்பிட்டா மிரண்டுருமா?
மெதுவா பேசுங்க.
என்னடி மெதுவா பேசுங்க? என்ன மெதுவா பேசுங்க?
அப்படி பேசுங்க.
கும்மிருவே கும்மி அம்பிட்டு பேரும் சொல்லிவிட்டேன். ஆமா.
என்னம்மா கீழே சத்தம்?
ரோசா, நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமாடி?
ராசா,
சிரித்து சிரித்து என்னை சிறையிலிட்டாய், கண்ணம் சிவக்க சிவக்க வந்து கதை படித்தாய், நினைத்து நினைத்து நெஞ்சில் அடைத்து விட்டாய், பக்கம் நெருங்கி நெருங்கி இன்பச் சுவை கொடுத்தாய், சிரித்து சிரித்து என்னை சிறையிலிட்டாய். ஏன் அப்படி லூசு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கா? லைட்டா சரி, நம்ம கக்க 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 கக்கன்னு இருக்கா?
நீங்க பாடுற பாட்டுக்கு பின் பாட்டு.
சரி, அடிச்சிட்டு போங்கடான்னு விட்டுட்டேன்.
விட்டுட்டீங்களா? அவங்கள அடிக்கலாம் ஏன்?
இல்ல. அடிக்கும் போது ஒருத்தன் சொன்னா, எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான்டா, இவன் ரொம்ப நல்லவன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டான். நானும் வலிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் தான் அடிக்கிறது. சரி,
என்ன சாப்பிடுறீங்க?
உங்ககிட்ட என்ன இருக்கு?
நீங்க என்ன கேக்குறீங்களோ நான் குடுக்குறேன்.
அப்படியா? கண்டிப்பா
கண்டிப்பா.
பர்கர் இருக்கா?
வல்கரா?
வல்கர் இல்லையா, பர்கர். பர்கர் இல்ல.
அதெல்லாம் இல்லைங்க.
பிஸா?
இல்லைங்க.
இல்ல. சிக்காங்கொக்கா?
கொக்காவா?
இல்ல, சைனீஸ் புட்டியா அது இருக்கா?
இல்லைங்க.
இல்ல. டக்கிலோ?
இல்லைங்க.
இல்ல.
இல்ல.
கபாப்?
கபாப் இல்லைங்க.
இல்லையா? என்னையா நீ என்ன கேட்டாலும் தர்ற, என்ன இப்ப எது கேட்டாலும் இல்லைங்கிற.
என்ன
துபாயில இருந்தது தெரியுது. துபாயில எந்த இடத்துல இருந்த பாருங்க?
துபாயில அந்த மெயின் ரோடுக்கு பக்கத்துல பஸ் ஸ்டாண்ட ஒட்டி.
துபாயில பஸ் ஸ்டாண்டா? என்னமோ உசிலம்பட்டி பஸ் ஸ்டாண்ட சொல்ற மாதிரி சொல்ற. துபாயில பஸ் ஸ்டாண்ட் எங்க இருக்குன்னு கேக்குற.
இந்த துபாய் பஸ் எல்லாம் வந்து நிக்கும்ல அங்க.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாமா? ஆமா, துபாயில இருந்து அட்ரஸ் சொல்லு. சொல்லுப்பா, சொல்லுங்கறல.
நம்பர் 6 விவேகானந்தர் தெரு, துபாய் குறுக்கு சந்து, துபாய் மெயின் ரோடு, துபாய்.
திருப்பி சொல்லு.
திருப்பியா?
அட்ரஸ் திருப்பி சொல்லு.
Dubai, Dubai main road, Dubai குறுக்கு சந்து, விவேகானந்தர் தெரு, நம்பர் 6.
என்ன அப்படியே திருப்பி சொல்ற?
நீ தானே திருப்பி சொல்ல சொன்ன, அதான் திருப்பி சொன்னேன்.
ஓ, அந்த திருப்பியா?
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார், என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற. ஒட்டக பால்ல டீ போடுறா, ஒட்டக பால்ல டீ போடுறான்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்? துபாயில போய் ஒட்டக பால்ல டீ போடுறான்னு சொல்லியிருக்கேன்.
இப்ப என்ன
ஏன் மாப்பிள இவ்வளவு பயம் உள்ளவன் ஏன் தனியா வேலை? மாப்பிள்ளைய காணா. மாப்பிள மாப்பிள மாப்பு கர்ம கர்ம. எந்நேரம் பார்த்தாலும் நொச நொசனு பேஞ்ச மணியுமா இருக்கே அந்த மானம் கெட்ட மழை. ஒரு பேயிற மழை ராத்திரி நேரத்துல மனுஷ மக்கள் தூங்குனதுக்கு பின்னால பேஞ்சாவில சந்தோஷமா இருக்கும். என்ன
ஆனா வராது.
அட சொட்ட தலையா, சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லானே, என்ன வியாதி உனக்கு? கிளம்பும் போது சங்கு சத்தம். ஏயா என்ன செஞ்ச?
எவனோ விசில் அடிக்கிறான்.
விசிலா?
நீங்க எம்ஜிஆர் மாதிரி நல்ல கலரா இருக்கீங்க, சும்மா தக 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 தகன்னு மின்றீங்க.
எம்ஜிஆர் மாதிரி?
ஆமா.
கலரா?
ஆமா.
நானு?
ஆமா. என்ன ஒரே பனி மூட்டமா இருக்கு?
யோ, பங்குனி வெயில் பல்ல காட்டிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கு, பனி மூட்டம் இருக்க.
ஹலோ, இதுல என்ன எழுதி வச்சிருக்க?
இங்கு நல்ல மீன்கள் விற்கப்படும்.
இங்க விக்காம என்ன இங்கிலாந்துல விக்கிற? இங்க தானே விக்கிற, அப்புறம் எதுக்குடா அந்த இங்கு?
ஆமா.
அழி.
போதுமா போதுமா போதுமா.
மீதி என்ன எழுதிருக்கு?
நல்ல மீன்கள் விற்கப்படும்.
மத்தவங்கள என்ன நொல்ல மீனா விக்கிறாங்க? ஏமா இங்க வாங்க.
இதோ வரேன்.
நீங்களா என்ன அழுகி போன மீனா விக்கிறீங்க? இவன் என்ன எழுதிருக்கான் பாருங்க.
அதானே பொறாம புடிச்சவனே.
அப்படி போடு.
மூஞ்ச பாரு.
அடுத்ததுப்பா.
மீதி என்ன?
மீன்கள் விற்கப்படும்.
பின்ன என்ன மான்களா விக்கிற? மீன்கள் தானே விக்கிற, அது எதுக்கு எழுதி விக்கிற?
ஆமா இல்ல?
ஆமாவா இல்லையா?
ஆமா.
மூடி கழி. சரி, மீதி எப்படி?
விற்கப்படும்.
எதை விக்கிற? போடையா? அப்புறம் எதுக்கு அது?
அழிச்சிடவா?
அழி.
அழிச்சு தொலைகிறேன். அழிச்சாச்சுப்பா.
என்னது இது?
போர்டு.
வெறும் போர்டு வச்சுட்டு என்ன பண்ணுவேன்?
உள்ளதுக்கு வச்சிடுறேன்.
போர்டே இல்லாம எப்படி வியாபாரம்?
என்னையா ஓட சொன்னா உருட்டுற?
டிராபிக்ல அப்படித்தான் தம்பி போகணும்.
டிராபிக்கா? யோ, கூட்டம் இல்லையா? ரோடு அனாதையா கிடக்கு.
அது தெரியுது, பொதுவா சொன்னேன்.
நல்லா பொதுவா சொன்ன.
நீங்க எம்ஜிஆர் மாதிரி.
மாயண்ண வந்திருக்காக, மாப்பிள்ள மொக்கச்சாமி வந்திருக்காக, மற்றும் நம் உறவினர்கள்லாம் வந்திருக்காக. வாமா மின்னல்.
டேய், என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா. ஐயா வேலை செய்யறடா, இன்னமா வருது? எங்கய்யா இருக்கு?
வந்துருச்சு.
எங்க?
அதோ தெரியுது பார்.
எங்க?
அங்க அங்க.
எதப்பா சொல்ற?
மழை தண்ணியே இல்லாம மழுங்கி போய் மட்ட மல்லாக்க கிடக்குதே, அந்த மலையை நீ சாணம் பிடிக்கணும்.
மலைய சாணம் பிடிக்கவா?
ஆமா, அந்த மலைய ரெண்டா பொளந்து மான் கொம்பு மாதிரி சிறுசா சீவி என் கையில சின்னதாக்கி குடுக்குற.
என்னடா சொல்றீங்க? கழுத புடிச்சு முழுக்கிற மாதிரி இல்லடா சிக்கிட்டு. இவன் இருந்து நான் எப்படி தப்பிக்க போறோம்? ஏன் வேட்டியை கிழிக்கிற?
ஆமா, நீ சாணம் பிடிக்கிற சாக்குல மலைய சாச்சி விட்டு போயிட்டாங்கன்னா என்னத்தை புடிச்சு கட்டுறது? அதுக்கு தான் என் வேட்டிய கிழிச்சு கயிறா திரிச்சுக்கிட்டு இருக்க. சிமுக்கலக்கா சிமுக்கலக்கா சிமுக்கலக்கா.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
ஐ எப்படி
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
ஏகாதேசிங்கிற ஒரு சிங்கத்துக்கு சீட்டு எடுத்துக்குறா என் சங்கவி.
என்ன கிளி திரும்ப உள்ள போயிருச்சு?
அதானே, என்னுடைய 25 வருஷ சர்வீஸ்ல வெளியில வந்து சீட் எடுத்து கொடுக்காம உள்ள போனது இதுதானே முதல் தடவை.
அப்படியா?
Hello hello hello.
என்ன என்னையா?
ஒண்ணு இல்ல, இதே மாதிரி ஒரு 1000 கிளி கூடி செஞ்சு மெட்ராஸ் முழுக்க பிரான்ச் ஓபன் பண்றதுக்காக பேங்க்ல லோன் கேட்டிருந்தேன். அது விஷயமா சொல்லுங்க மேனேஜர். ஹலோ ஹலோ, சாரி, ஏரியில் கொஞ்சம் வீக்கா இருக்கு, கடையை கொஞ்சம் பாத்துங்க.
போ, போ, போய் பேசு.
ஹலோ,
நான் கிளிக்கிட்ட பேசுறேன். ஏய் ஆமா, ஏன் என்னை பார்த்து திரும்பிக்கிட்ட? என்னை பார்த்தா உனக்கு மனுஷனா தெரியலையா?
ஆமாண்டா, உன்ன மாதிரி வெத்து வீட்டுக்கெல்லாம் சீட் எடுக்க மாட்டேன்டா.
வெத்து வேட்டு டாவா?
ஆமாண்டா, புண்ணாக்கு.
புண்ணாக்கா?
வாய மூடுறா பொறம்போக்கு.
போது நிப்பாட்டு. நான் யார் தெரியுமா?
தெரியும்டா.
உனக்கு தெரிஞ்சு போச்சா?
உலகத்துக்கே தெரியும்டா நாரப்பல.
ஒரு கிளி இவ்வளவு பேசுறதை என்னால ஒத்துக்கிற முடியாது. எனக்கு கோபம் வந்து.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
நான் அசிங்கப்பட்டேன், அவமானப்பட்டேன், வெட்கப்பட்டேன், வேதனைப்பட்டேன், துக்கப்பட்டேன், துயரப்பட்டேன், கஷ்டப்பட்டேன், கவலைப்பட்டேன்.
இத்தனை பட்டு இன்னும் திருந்தலே குரு.
யாரடா சொல்ற?
பொதுவா சொன்ன குருவே.
சண்டைக்கு வர மாதிரி.
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து பாடுறா, வந்து வந்து பாடுறா, வா. நீ வேணா சண்டைக்கு வா. எப்படி? என்ன பாக்குற? என்னடா என்ன பாக்குற?
ஐயோ, அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா, நீங்க வேலைக்கா வந்திருக்கீங்க? என்ன உசுரோட வச்சு புதைக்கிறதுக்குன்னு வந்திருக்கீங்கடா. சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
என்னடா இங்க சத்தம்? என்ன?
ஆஹா, இந்த சொன்னா தூங்க கூடாதுன்னு ஊருக்குள்ள எவனோ செய்வன வச்சுட்டான். எடுக்கிறேன், செய்வனைய எடுக்கிறேன், எடுக்கிறேன்டி. என்கிட்டயே லகல பண்றியா? ஏய், யாருக்கிட்ட? இப்ப மட்டும் தொங்குற? இத முதல்லயே பண்ணிருக்கலாம்ல. இப்ப நீ படுக்கிற.
கைப்புள்ள இன்னும் ஏன்டா முடிச்சுக்கிட்டு இருக்க? வட போச்சே. ஏறி வாயா, ஏறி வாயா, ஏறி வாயா.
ஏரி வாயாவா? என் வாயை பார்த்தா ஏரி வாய் மாதிரியா இருக்கு? நீ தான் தவளை வாயன், நாய் வாயன், குரங்கு வாயன், பன்னி வாயன்.
அவ்வளவு வாயும் ஒரே வாயிலா தெரியுது. படியில ஏறி வாயான்னு சொன்னா என்னடா பேசுற நீ?
அப்போ மரியாதையா ஏறி வாங்கன்னு சொல்லு. அதை விட்டுட்டு என் வாயை பத்தி ஏன் பேசுற?
நீ டிக்கெட் எடுத்த இல்லையா? மீண்டும் சந்திப்போம். மீண்டுமா?
ஐயோ கூப்பிடுறானே கூப்பிடுறானே, தனியா கூப்பிடுறானே, என்ன பண்ண போறானோ? ஐயோ கூப்பிடுறானே கூப்பிடுறானே, தனியா கூப்பிடுறானே, என்ன பண்ண போறானோ?
இந்த மாதிரி கலர் சட்டை எல்லாம் போடுறதுக்கு உனக்கு தகுதி வேணும்டா கருவாப்பையில. போய் மேல ஏறி தேவையில்லாத ஆணியில புடுங்க போ.
தேவை உள்ள ஆணி தேவையில்லாத ஆணி எப்படி தெரிஞ்சுக்கிறது?
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான். போய் புடுங்கு போ. டேய், நீங்க எங்க போறீங்க?
என்னடா என்ன?
பேர் என்ன?
எருமை.
இவ்வளவு அழகா இருக்க எருமை என்ன பேர் வச்சிருக்காங்க? நேத்து ஏன்டா வேலைக்கு வரல?
எங்க அக்கா பொண்ணுக்கு மொட்டை அடிச்சு காது குத்துனாங்க, அதான் வரல.
எங்க குத்துனாங்க?
காதுலதான்.
எந்த இடத்துலடா குத்துனாங்க?
காதுல தான் குத்துனாங்கண்ணே.
நான் கேக்குறது உனக்கு புரியுதா இல்லையா?
புரியுதுல்ல.
எந்த இடத்துல குத்துனாங்க?
காதுல தான் குத்துனாங்கண்ணே. இப்ப என்ன குத்துன ஆசாரி ஒரு முறை கூட்டு வரேன், கேட்டு பாக்குறீங்களா?
சரி, அந்த மேட்டர் விடுறா. அந்த பிள்ளைக்கு எந்த இடத்துல மொட்டை அடிச்சாங்க?
தலையில தான்.
நேத்து ஏன்டா வேலைக்கு வரல? என்ன என்ன பெரிய 10 மாசம் கஷ்டப்பட்ட? உள்ள ஒரு இருட்டு, ஒரு லைட் கிடையாது, ஒரு ஃபேன் கிடையாது, ஒரு ஏசி கிடையாது, கரண்ட் படுக்க ஒரு பெட்டு கிடையாது, பேச்சு துணைக்கு ஒரு ஆள் கிடையாது, தவிச்ச வாய்க்கு தண்ணி தர ஒரு நாதி இல்ல. சரி, நம்மளா போய் குடிச்சு தொலைவுன்னு பார்த்தாலும் ஒரு செம்பு கிடையாது. என்ன பெரிய கஷ்டப்பட்ட? கண்ணை கட்டி காட்டுக்குள்ள விட்ட மாதிரி வடக்கும் தெரியாம கிழக்கும் தெரியாம சிறைச்சாலையில கிடந்திருக்கேன் நானு. அது எப்படி கிடந்தேன்? அப்படியே 10 மாசமா குரங்கு மாதிரியே இப்படியே குத்த வச்சே உட்காந்துருந்தேன். எங்க 2 நிமிஷம் நீ குத்த வை பாப்போம், குத்த வை. என்ன வச்சு எவ்வளவு ஜாலியா இருந்த நீ. நல்லா 10 மாசமா ஒரே விழாக்கள். வளகாப்புங்கிற பேர்ல வளையல் போடுறது, பூச்சுடுறது, புது புடவையா வாங்கி சுத்திக்கிறது, விருந்துங்கிற பேர்ல கண்ணதுகள் எல்லாம் குலைச்சு குலைச்சு உருண்டை கட்டியா உள்ள இறக்கி லோனை கொல்ல பார்த்தது இல்லாம கஷ்டப்பட்டியா?
சரி, அவ்வளவு தின்னு இல்ல பிள்ளை கலரா பறக்கணும். 100 கிராம் குங்கும வாங்கி முழுங்க நான் வெள்ளையா பிறந்திருப்பல. யார் கஷ்டப்படுறது, யார் பேர் வாக்குறது? போட்டு தள்ளிடுவாங்க. பக்கத்து வீட்டுல புதுசா குடி வந்திருக்காள் அந்த மாமி கொடுத்த ஐடியாவா?
இல்ல.
வேற யாரு? அக்கம் பக்கத்துல குடி இருக்காளுங்களே உன் ஃப்ரெண்ட், அவ்வளவு கொடுத்த ஐடியா?
ஐயோ இல்ல.
வேற யாரு நீ கொடுத்தா?
நானே சிந்திச்சேன்.
என்னது இது? திருவிளையாடல் சரஸ்வதி சபதம் படத்துல வர்ற மாதிரி ஒரே பனிமூட்டமா இருக்கு. அப்படின்னா சொர்க்கத்துக்கு வந்திருக்கமா? யார் இதுங்க? நம்ம கூட்டம் தானா?
ஒரு மணி நேரம் அசந்து தூங்கி விட்டாயாமே, அதைத்தான் சொன்னேன்.
கண் இருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள். ஏதோ அலுப்பில் கொஞ்சம் அசந்திருப்பேன். உலகையே கட்டி காக்கும் திருமால் கூட எதற்காக பாம்பு படுக்கை வைத்திருக்கின்றார்? இவ்வளவு ஏன், ராஜராஜ சோழன் கூட போர்க்களத்தில் குதிரையிலே தூங்குவாராம்.
நிறுத்தடா. உன்னை நம்பித்தானேடா இந்த நாடே இருக்கிறது. கடமை செய்யும் நேரத்தில் கண்டபடி தூங்காதே. போடா போடா.
என்ன தூங்கி விட்டேனாம், அதை பெரிய துக்கமாக பேசுகிறார்கள்.
அப்படியா?
ஐயோ, கொதிக்கும் தண்ணீர் இடுப்பை தாண்டி ஏறிக்கொண்டிருக்கிறது. நான் தப்பிப்பதற்கு வேற வழியே இல்லையா? தெய்வமே, நான் என்ன செய்தேன்? யாரு? கொள்ளன், என் குலவிளக்கே, நீ எப்போதடா வந்தாய்?
நான் எங்கே வந்தேன்? என்னை ஆயுத ஊழலுக்காக அலேக்காக அப்படியே தூக்கி வந்து கட்டி வைத்து வாயிலேயே மிதிக்கிறார்கள் மன்னா.
உன்னை பார்த்தவுடனே நீ ஒருவனாவது வந்து என்னை காப்பாற்றுவாய் என்று நினைத்தேனே. என் தலையெழுத்து இதுதானா? ஏதோ பேய் இருக்கின்றானுங்க, பிசாசு இருக்கின்றானுங்க, அது போக 30 அடியில 30 வருஷமா பெரிய பாம்பு இருக்கின்றானுங்க.
பைத்தியக்காரங்க, பயந்தா குழி.
இதனாலேயே நம்ம கோபால் இருக்கான்ல, கோபாலு, அவன் 4 மணி.